Hi friends, welcome to Yashikar. Already சொல்லியிருந்தேன் அய்யனார் துணை கேமராமேனுக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. எஸ், ஆர்எஸ் சரவணன் அவர் வந்து பெஸ்ட்டு டிஓபி அப்படின்ட்டு அய்யனார் துணைக்காக வாங்கியிருக்கார் அவார்டு. இவர் வந்து நம்மளுக்கு பரிச்சயமான ஒரு பிரபலம் தான். இவரை பற்றி சொல்ல வேண்டியதே கிடையாது. பயங்கரமான ஒரு கேமராமேன் அப்படின்னு சொல்லலாம். எஸ், நம்மளோட தென்றல் வந்து என்னை தொடும் சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் மிரட்டியிருப்பார். அதுவும் அந்த கடலில் குதிக்கிற அந்த சீக்வன்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருப்பார். இப்போது அய்யனார் துணையிலையுமே அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு ஒர்க் இருக்குது. அய்யனார் துணையில் வந்து அவருக்கு பெஸ்ட்டு டிஓபி அப்படிங்கிற ஒரு அவார்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அரவிந்த் சேஜுக்கு அதே சேம் அய்யனார் துணையில் வந்து ஃபைண்ட் ஆஃப் the year அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி மதுவுக்கு நான் ஏன் அந்த அவார்ட் கெஸ் பண்ணேன்னா, விஜய் டிவிக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க இல்லையா, விஜய் டிவி ஃபஸ்ட் டைம் அவங்கள வந்து சூஸ் பண்ணி சீரியலில் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால சொன்னேன். ஆக்சுவலாக ஃபேன்ஸ் ரசிகர்கள் சொல்கிற லாஜிக்கும் கரெக்ட் தான். அவங்க ஆல்ரெடி ப்ரீவியஸாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது அந்த அவார்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் அவார்ட் கிடச்சிருக்கும் மதுவுக்கும். ஏன்னா அவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன அவார்டு அப்படிங்கிறது தான் சீக்ரெட், வெளியில் வரலை. கண்டிப்பாக தெரிஞ்சுது அப்படின்னா போஸ்ட் பண்ணுறேன். இது வரைக்கும் ரெண்டு அவார்டு அய்யனார் துணைக்கு கொடுத்துருக்காங்க போல இருக்குது, தெரிஞ்ச வரைக்கும். தெரியாமல் இன்னும் எத்தனை அவார்டு தெரியல. இன்னும் எப்படியும் ஒரு ரெண்டு அவார்டு வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.